அதிமுகவின் வேட்பாளர் டாக்டர் கிருஷ்ணசாமி புன்னையாபுரம் பகுதியில் உள்ள மகளிரை பார்த்து உங்கள் எல்லோருக்கும் 1000 ரூபாய் கிடைத்ததா, கிடைத்ததா, கிடைத்ததா என 3 முறை கேட்டு கிடைக்கவில்லையா என காமெடியாக பேசி வாக்கு சேகரிப்பு. அதிமுக கட்சியின் வேட்பாளர் டாக்டர் கிருஷ்ணசாமி மாலை வேளையில் புன்னையாபுரம் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட பொழுது அங்குள்ள மகளிரிடம் குறைகளை கேட்டறிந்து அதன் பின்னர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது ஆளும் கட்சியான திமுக அனைவருக்கும் 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுப்பதாக சொல்லியிருந்ததே, உங்களுக்கு கிடைச்சதா, இங்கே இருக்கிற எல்லோருக்கும் கிடைச்சாதான் என 3 முறை கேட்டு கிடைக்கலையா என்று காமெடியாக பேசி வாக்கு சேகரித்தார். அவர்களுக்கு வாக்களித்தால் உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. மேலும் இந்த பகுதியில் நான் 6வது முறையாக போட்டியிடுகிறேன். எனக்கு நீங்கள் வாக்களித்தால் இந்த பகுதியில் பேருந்து நிறுத்தப்படவில்லை என சொல்லியிருக்கிறீர்கள். தண்ணீர் வசதி இல்லை என பல குறைகள் பொதுமக்கள் கூறியிருக்கிறீர்கள். நான் வெற்றி பெற்றால் இந்த பகுதியில் உள்ள குறைகள் கண்டிப்பாக தீர்க்கப்படும் என பேசினார்.
முன்பு ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு ஓட்டு போட்டீங்களா? ஸ்டாலின் போட்டீங்களா? போட்டமில்லை. ஓட்டு போட்டதோட சரி, எதுவும் வரல, ஒண்ணுமே வரலையா? 1000 ரூபா வரலையா? நிறைய கொடுத்தா சொல்றாங்கம்மா. எப்படிமா எப்படிமா உங்களுக்கு? இல்லை, ஆனா அவர் சொன்னாரே வந்து ரேஷன் அட்டை எடுத்துட்டு போனா 1000 கிடைக்கும்னு சொன்னாரே, கிடையாதா? அப்புறம் உங்க ஓட்டு இந்த தடவை யாருக்கு போடுவீங்க? நீங்க நம்மளுக்கு தான் போடுவீங்க. ரெட்டை போடுறவங்களா கை தூக்கி பார்க்கலாம். ரெட்டை போடணும்னு சொல்றவங்களா கை தூக்குங்க. அன்புள்ள கொண்ட தாய்மார்களே, 3 வருடங்களுக்கு முன்பு போடுறோம்னு சொல்லுவாங்க, ஆனா போட மாட்டீங்க, நம்மளுக்கு மட்டும் தான் போடுவீங்க. மாதிரி நான் ஓட்டு கேட்டு வந்த புன்னையவரத்துக்குள்ள வந்த இந்த போன தடவை கொஞ்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பு. ஜெயிச்சு போனவங்க இந்த பகுதிக்கு வரவே இல்லை. ஜெயிச்சு போனவர் கொஞ்சம் கொஞ்சம் குறைகளை கேட்டறிய முடிஞ்சது. இந்த பகுதியில் மெயின் ரோட்ல இருக்கிறீங்க நீங்க. பஸ் நிற்கிறது இல்லை, குடிநீர் கிடையாது, இங்கே சுகாதாரம் இல்லை, இது மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளும் இருக்குது. சரி, எனவே நம்முடைய தாய்மாரிடத்துல நான் வைக்கக்கூடிய என்ன பிரச்சனைனா, அவங்க 200 ரூபா உங்களுக்கு கொடுக்கறதா இருக்கிறாங்க. எவ்வளவு? 500 கொடுத்துட்டா 4 ஓட்டுக்கு 250 1000 வந்துருதே. அப்புறம் அதே மாதிரி தான் அப்ப தண்ணி வராது, பஸ் நிற்காது, ஒன்றும் வராது.